ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 9ஓட முதல் கேப்டன் வேற யாரும் கிடையாது, நம்ம துஷார் அவர்கள் தான். அதுவும் எப்படி வின் பண்ணாங்கன்னா, ரொம்ப கஷ்டமான கேமு, அடிச்சு கீழே பிறண்டு அப்படின்றத கேம் இருக்க பாத்தீங்கன்னா கிடையாது, அது எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான கேமு. ஒரு ரூம் இருக்கு, அந்த ரூம்குள்ள 3 பேர் அனுப்பிச்சிட்டாங்க, துஷாரு, பிரவீன் ராஜ் அண்ட் ஆதிரை. அந்த ரூம்குள்ள போனோம்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ரொம்ப கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலை ஒரு டிசிஷன் ஒண்ணு எடுக்கணும். 3 பொம்மை வச்சுட்டாங்க. அந்த பொம்மையில இருந்து பாத்தீங்கன்னா 3 விஷயங்கள் இருக்கு. அதை ஆளாளுக்கு ஒருத்தர் எடுத்து போட்டுக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கேம். ரொம்ப கஷ்டமான கேமு. ஃபர்ஸ்ட் ஒரு மாஸ்க் இருக்கு, கருப்பு கலர் மாஸ்க். அதை எடுத்து வாயில கட்டிக்கிட்டு என்னன்னா இதுக்கப்புறம் நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு போட்டிருக்கு. சோ அதை எடுத்து வாயில கட்டிக்கிட்டா பேசவே கூடாது. ரெண்டாவது ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட் இருக்கு, இந்த யூனிஃபார்மை நான் எப்பவே போட்டுட்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. சோ இந்த யூனிஃபார்ம் எடுத்து போட்டுக்கிட்டா அந்த பர்சன் எப்பவுமே இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் இருக்கணும் இந்த பிக் பாஸ் சீசன் 9 ஃபுல்லா. லாஸ்ட் ஒரு மாஸ்க் இருக்கு, வெள்ளை கலர் மாஸ்க். அந்த மாஸ்க் எடுத்து முகத்துல மாட்டிக்கிட்டா இந்த பிக் பாஸ் சீசன் 9 ஃபுல்லாவே இந்த மாஸ்கை நான் மாட்டிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா 3 பேர்ல யாராவது பாத்தீங்கன்னா யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அது சூஸ் பண்ணிக்கலாம். துஷார் வந்து இந்த மாஸ்க் வாயில கட்டிக்கிட்டான், நான் இனிமே யாருக்கிட்டும் பேச மாட்டேன் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்துட்டான். ரெண்டாவது நான் இந்த யூனிஃபார்ம் நான் போட்டுக்கிறேன் அப்படின்ற ஒரு டிசிஷனை பிரவீன்ராஜ் எடுத்துட்டாரு. அண்ட் ரொம்பவும் கஷ்டமான ஒரு டாஸ்க் பாத்தீங்கன்னா நம்ம ஆதிரை மாஸ்க் எடுத்து முகத்துல மாட்டிக்கிட்டாங்க. அது வந்து இனிமே வந்து மாஸ்க்கை கழட்ட மாட்டேன்னு. ஸோ இந்த 3 பேரும் வந்து லிவிங் ஏரியால நிக்கிறாங்க. இங்க இருக்கிற கண்டஸ்டன்ட் தான் டிசைட் பண்ணணும் யாரு போல்டான டிசிஷன் எடுத்திருக்காங்கன்னு. அந்த டிசிஷன் அன்னைக்குமா டீலக்ஸ் வீட்ல இருக்க கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ப்ரோமோல பிரவீன் காந்தி அவர்கள் தான் வந்து சொல்றாரு, இந்த 3 பேர்ல ரொம்பவும் கஷ்டமான டிசிஷன் எடுத்தது துஷார் தான். ஏன்னா பேசாம ஒருத்தரால இருக்க முடியாது. மாஸ்க் போட்டுட்டு எப்பவுமே இருக்கலாம், வெள்ளை கலர் யூனிஃபார்ம் போட்டுட்டு பிரவீன்ராஜ் எப்பவுமே இருக்கலாம். ஆனா துஷாரு பேசாமலே இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மொபைல் போன் கிடையாது, டிவி கிடையாது, எதுவுமே கிடையாது, தூங்க முடியாது. இருக்கிற ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறது, அதையும் பேசாம இருக்கிற அந்த டிசிஷன் எடுத்தா துஷார் தான் போல்டான ஒரு மூவ். ஸோ அவர் தான் வின்னர், அவர் தான் தலை ரூம்குள்ள என்டர் ஆகிற சொல்லிட்டு அவரை தூக்கி வச்சுக்கிட்டு எல்லாரும் குதிக்கிறாங்க. அப்புறம் தலை ரூம் ஓபன் ஆகுது. ஸோ தலை ரூம்குள்ள துஷார் அவர் என்டர் ஆகுது. ஸோ அவர் வந்து இந்த வாரம் எவிக்ஷன் பண்ண முடியாது, ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்திட்டாங்க. அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா அவரை வந்து நாமினேட் பண்ண முடியாது, எவிக்ஷன் ஆக மாட்டாரு. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் இவர் தான் கேப்டன். ஸோ யாரும் எதிர்பார்க்காத துஷார் அவர்கள் பாத்தீங்கன்னா கேப்டன் ஆகிவிட்டார். ஆனா அதுக்கான அந்த கேம் வந்து ரொம்பவும் சிம்பிளா எடுத்திருக்காங்க. இது எப்படின்னா டிசிஷன் எடுக்கிற ஒரு கேம், பிசிக்கல் கேமோ இல்ல மென்டல் கேம் இல்ல, ஒரு போல்டான ஒரு மூவ்மெண்ட், ஒரு போல்டான ஒரு டிசிஷனை நீங்க எடுக்கிறதால அந்த போல்டு யார் எந்த போல்டுல ரொம்ப பெஸ்ட்டோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வின்னர் பிரைஸ் கொடுத்துட்றாங்க. அது துஷாருக்கு போகிறது. ஸோ இது வந்து பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு, பட் போல்டான ஒரு கேம். யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த கேம் பிடிக்கல, புரியல அப்படின்னு சொல்றீங்க, கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரோமோவா வந்திருக்கு. ஆல்ரைட், ஸோ வெயிட் பண்ணி லைவ்ல என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.